அனைவருக்கும் வணக்கம். உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இந்த பகுதியில் சிம்ம லக்னக்காரர்களுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் மருத்துவ ரீதியாக எப்படி இருக்குன்ற விஷயம் பற்றி நம்ம டீட்டெயிலாக பே பார்க்கலாம். பொதுவாக வந்து நாலு கிரகங்களை பற்றி அனலைஸ் பண்ணுவாங்க. இந்த குரு பகவான் எங்கே இருக்கார், ராகு கேது பகவான் எங்கே இருக்கார், சனி பகவான் எங்கே இருக்கார் அப்படின்னு அனலைஸ் பண்ணும்போது பொதுவாக இந்த ஜாதகத்தில் சிம்ம லக்னக்காரர்களுக்கு லக்னத்தில் கேது வராரு, பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கார், எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கார், ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். இதுதான் வந்து மிக முக்கியமான அமைப்பு. பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய காலகட்டம் சிம்ம லக்னக்காரர்கள். உடல் ரீதியாக பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல சனி இருக்கிறதால அஷ்டம சனி வந்து அவங்கள வந்து தொடர்ந்து தொல்லைகள் கொடுத்து கொண்டே தான் இருக்கும். அப்போ எட்டாம் இடம் பாவகத்துக்குரிய அந்த உடல் உறுப்புகள் பார்த்தீங்கன்னா இடுப்பு, ஆசனவாய். அப்போது பேச்சு வழக்கில் வந்து தீராத பிரச்சனைகள், வம்பு வழக்கு, கடன், அவமானம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் அந்த எட்டாம் பாவகத்தில் சனி இருக்கிறதால. அப்போது நம்ம சனி பகவானோட ஸ்பெஷல் என்னென்னா, ஒழுக்கமாக நம்ம வாழ்ந்தோன்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. தீமையான வழியில் பொருள் ஈட்டும் போது வரக்கூடிய அவமானங்கள் இது எல்லாமே வந்து சந்திக்க வேண்டிய காலகட்டம் எட்டாம் இடத்துல சனி இருக்குதான். அப்போது நேர்மையாகவும் தர்மமாகவும் ஒழுக்கத்தோடு வாழ்கிறவங்களுக்கு இதை பற்றி எந்த ஒரு கவலையும் படாமல் நீங்கள் அமைதியாக சந்தோஷமாக இருக்கலாம். உடல் ரீதியாக பார்த்தீங்கன்னா இதயம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும். B P, low B P, high B P போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். மன அழுத்தம், மனக்கவலை, மனக்குழப்பம் சார்ந்த மன ரீதியான பிரச்சனைகள் வந்து ஏற்படும். ஜீரண மண்டலம் தொடர்பு, செரிமான பிரச்சனைகள், நெஞ்செரிச்சல்கள், ஜீரணம் சரியாக ஆகாத தன்மைகள், அந்த மாதிரியான பிரச்சனைகளை இந்த சிம்ம லக்கணக்காரர்கள் வந்து எதிர்கொள்வார்கள். அப்போது செரிமான பிரச்சனைகளுக்கு என்ன பண்ணலான்னா ஜீரக தண்ணி வந்து குடிக்கலாம். எப்போவுமே நம்ம வந்து நார்மல் நம்ம தண்ணி குடிப்போம்ல, அதுக்கு பதிலாக ஜீரகத்தை கொதிக்க வச்சு அந்த தண்ணியை தொடர்ந்து குடிக்கிற மாதிரி சிம்ம லக்கணக்காரர்கள் எடுத்து வச்சிங்கன்னா இந்த செரிமான பிரச்சனை வந்து கண்டிப்பாக வெளியேறலாம். அதுமாதிரி லோ பிபி இருக்கிறவங்க, ஹை பிபி இருக்கிறவங்க நம்ம வந்து என்ன பண்ணலான்னா எமர்ஜென்சிக்கு நம்ம சு உப்பு இருக்குல்ல, அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் சர்க்கரை கலந்து அந்த தண்ணியை நம்ம குடிச்சிட்டு வரலாம். இல்லை எலக்ட்ரால் பவுடர் வாங்கி நம்ம எமர்ஜென்சி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குளுக்கோஸ் வாங்கி வச்சுக்கலாம். அப்படி எதுவுமே இல்லை எமர்ஜென்சி டைமில் நம்ம என்ன பண்ணலான்னா இந்த கல் உப்பு இருக்குல்ல, கல் உப்பில் ரெண்டு கல் உப்பு எடுத்து நாக்கு அடிப்பகுதியில் வச்சுக்கணும். அது வந்து இந்த பிபி பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு உதவும். உணவில் வந்து நம்ம சின்ன வெங்காயத்தை அதிகமாக எடுத்துக்கணும். அது வந்து பிபியை வந்து நார்மலுக்கு கொண்டு வரத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். பொதுவாக மன அழுத்தம் இல்லாமல் பார்த்துக்கணும். இந்த பால்பிட்டேஷன் பிரச்சனைகள்லாம் அதிகமாக இருக்கும். மார்பு வந்து படபடப்பாக துடிக்குதுன்னுவாங்க. அப்போனா மைண்டு வந்து ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கும். அவங்க எட்டாம் இடத்துல சனி இருக்கிறதால அவங்களுக்கு என்னென்னா ஏதாவது தீராத கடன் பிரச்சனைகள் இருக்கும். அப்போ அந்த கடனை பற்றி நினைப்பாங்க. இல்லை தீராத நோய்கள் இருக்கும், அது குணமாகலையே நம்ம நினைப்பாங்க. இது எல்லாம் எட்டாம் இடத்துல சனி இருக்கிறதால செய்யக்கூடிய பிரச்சனைகள். ஆனால் குருவோட பார்வை இருக்கிறதால ஜூன் மாதம் வரைக்கும் பெரிய அளவு பிரச்சனைகள் இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். பதினொன்றாம் இடத்துல இருக்க குரு ஜூன் மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறார். அப்போது உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது ஏற்பட்டு அதுக்கு ஏதாவது செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ அதுக்கு முன்னாடி நம்ம ஃபுல் பாடி செக்கப் நாமளே வாலண்டரியாக நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம்னா எதிர்காலத்தில் பெரிய பிரச்சனைகள் வராமல் நம்ம பாதுகாத்துக்கலாம். சில பேருக்கு என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு டெஸ்ட் எடுக்க போய் தான் அவங்களோட பிரச்சனையே அவங்களுக்கு தெரியும். அப்படி இல்லாமல் இந்த சிம்ம லக்கணக்காரர்கள் ஆல்ரெடி மாஸ்டர் ஹெல்த் செக்கப்பை நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா அப்போது பெரிய அளவு பிரச்சனை வராமல் நம்ம பாதுகாக்கலாம். இன்னொரு விஷயம் வந்து சிம்ம லக்கணக்காரர்கள் வந்து உஷ்ணம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு உள்ளாவாங்க. அப்போது உடம்பை வந்து அவங்க கூலண்ட்டாக வச்சுக்கணும். ஆயில் பாத் வந்து கண்டிப்பாக எடுக்கணும். ஆண்களாக இருந்தால் புதன்கிழமை, சனிக்கிழமை, பெண்களாக இருந்தால் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை. இந்த நாட்களை வந்து சிம்ம லக்கணக்காரர்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுக்கிட்டு வந்தாலே பலவிதமான பிரச்சனை வந்து கண்டிப்பாக வெளியே வர முடியும். சிம்ம லக்கணக்காரர்கள் லக்கணத்தில் கேது இருக்குது. அப்படி இருக்கிறதால அவங்களோட சிந்தனைகள் ஃபுல்லாகவே ஆன்மீகம் ரிலேட்டடாக இருக்கும். அப்போ ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை ஈடுபடுறது ரொம்ப நல்லது. லௌகீக வாழ்க்கையில் நம்ம வந்து சரியாக ஜெயிக்க முடியலையே, அந்த மாதிரி கவலை வந்து தேவையில்லாது. ஸோ சில பேர் எதை தேடி போனாலும் நம்மளை என்ன தேடி வருது. அப்போ சிம்ம லக்னக்காரர்கள் லக்கணத்தில் கேது இருந்தால் ஆன்மீகங்க தான் அவங்கள தேடி வரும். அப்படி தேடி வரும்போது அதை கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டு ட்ராவல் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப சேஃபான விஷயம். ஏன்னா ராகு கேது வந்து டிசம்பர் ஐந்தாம் தேதி வரைக்கும் சஞ்சரிப்பதால் அது உடல்நல சில பிரச்சனைகளை கொண்டு வருது. இப்போ ராகு வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறதால ஏழுங்கிறது நமக்கு உடல் உறுப்புகளில் வந்து முதுகுத்தண்டு தான் வரும். ஸோ முதுகுத்தண்டில் ஏதாவது ஒரு தசை பிடிப்புகள் வரலாம், இல்லை லோ பேக் பெயின் வரலாம். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா ஒற்றிடம் வந்து கொடுக்கலாம். அதாவது எப்படின்னா ஐஸ் கட்டி ஒத்தடம் கொடுக்கலாம், இல்லை வந்து சுடுதண்ணி ஒத்தடமும் கொடுக்கலாம். அந்த மாதிரி ஒத்தடம் கொடுக்கும் போது அந்த இடத்துல பிளட் சர்க்குலேஷன் வந்து நல்லா போகும். இந்த முதுகுத்தண்டு பிரச்சனைகள் இருக்கிறவங்க ரொம்ப நேரம் டூ வீலரில் வந்து ட்ராவல் பண்ணுறது அதெல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மிக முக்கியமாக இந்த மெடிக்கல் ரெப்பில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த சிம்ம லக்கணக்காரர்களுக்கு இந்த பெயின் முதுகுத்தண்டு சார்ந்த பிரச்சனைகளை ரொம்ப அதிகமாக ஃபேஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சித்தாவில் நல்ல மருந்துகள் இருக்குது, அதை வந்து நம்ம சாப்பிட்டு சரி பண்ணிக்கலாம். கண்டிப்பாக அவங்க என்ன பண்ணணும்னா மன அழுத்தம் இல்லாமல் இருக்கணும். ஏன்னா மன அழுத்தமும் பார்த்திங்கன்னா முதுகு வலியை கொண்டு வருது. ரொம்ப சீக்கிரமாகவே சிம்ம லக்னக்காரர்களுக்கு மன அழுத்தம் வரக்கூடிய அளவுக்கு அந்த கிரக அமைப்புகள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் இருக்குது. அப்போ என்ன மனம் சார்ந்த பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்துக்கணும். அதுக்கு நல்லா தூங்கணும். ஆனால் ராகு கேதுவோட பிரச்சனை வந்து சிம்ம லக்னக்காரர்களுக்கு என்ன கொண்டு வந்தால் மன உளைச்சலையும் தூக்கம் இல்லாத தன்மையும் கொண்டு வருது. அப்போ தூக்கம் இல்லாத பிரச்சனைகளுக்கு என்ன அக்கு புள்ளிகளை பயன்படுத்தலாம் பார்த்தீங்கன்னா இந்த புள்ளிகளை பயன்படுத்தலாம். அதாவது ஆள்காட்டி விரலும் கட்டை விரலும் இணையுதுல, இணையும் போது பேக் சைடில் இந்த மாதிரி ஒரு இடம் வரும், கோடு வரும். அந்த கோடு இருக்கிற பகுதியை அழுத்தி விடணும். ஒரு ஐம்பது முறை அழுத்தினா போதும், லேசாக அழுத்தினா கூட போதும். காலை மாலை இரண்டு வேளையும் கொஞ்ச நாட்களுக்கு அழுத்திட்டு வரலாம். இப்படி அழுத்தம் கொடுக்கும் போது அது வந்து கல்லீரலுக்கான புள்ளி. இப்போ கல்லீரல் வந்து சரியில்லைனாலும் தூக்கம் வந்து டிஸ்டர்ப் ஆகும். ஸோ அந்த புள்ளியை நீங்கள் அழுத்தும் போது கல்லீரல் நல்லா ஆக்டிவேட் ஆகி உங்களுக்கு நல்ல தூக்கம் வரும். இப்போ சிம்ம லக்கணக்காரர்கள் உணவு கட்டுப்பாடுலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத ஜங்க் ஃபுட்டு சாப்பிட்றது, ஐஸ்கிரீம் சாப்பிட்றது, கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறது, இது எல்லாமே அவாய்ட் பண்ணணும். ஏன்னா அவங்களுக்கு ஈஸியாக செரிமான மண்டலம் வந்து பாதிக்கப்படும், நெஞ்செரிச்சல் வந்து ஏற்படும். அதனால மிளகா காரங்கள் குறைச்சணும். மிளகு தூள் ஆட் பண்ணிக்கலாம். உணவில் பார்த்தீங்கன்னா புளியை வந்து கம்மி பண்ணிவிட்டு எலுமிச்சை பழத்தில் இருக்க புளி, தக்காளியில் இருக்க புளி, பைனாப்பிள், அது மாதிரியான புளி வந்து பயன்படுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது போல் உணவு கட்டுப்பாடும் சரி, சில முத்திரைகளும் அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா மன உளைச்சலில் இருக்கிறவங்களுக்கு சின்முத்திரை நல்லா வேலை செய்யும். சின்முத்திரை இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிள். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த முத்திரை வச்சு தான் தவம் பண்ணுவாங்க. முத்திரையை பொறுத்த வரைக்கும் எப்போல்லாம் சிம்ம லக்கணக்காரர்கள் ஓய்வாக இருக்கீங்களோ அப்போல்லாம் இந்த முத்திரை பண்ணலாம். இந்த மாதிரி முத்திரை பண்ணிவிட்டு தொடை பகுதியில் மடியில் வச்சுக்கலாம். அப்படி வச்சுக்கிட்டு கண்களை மூடி உங்கள் சுவாசத்தை கவனிக்கலாம். அதே போல் இருதயத்தை கவனிக்கலாம், இதய துடிப்பை கவனிக்கலாம், தாட்ஸ் எண்ணங்களை கவனிக்கலாம். ஸோ இந்த மாதிரி சின்முத்திரை வச்சுக்கிட்டு நீங்கள் கவனிச்சுக்கிட்டே வரும்போது உங்களுக்கு மன அழுத்தம் குறைந்து தூக்கம் நல்லபடியாக வரும். இரவு நேரத்தில் நல்லபடியாக தூங்கினாவே அடுத்த நாள் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருப்போம். ஆனால் சிம்ம லக்னக்காரர்களுக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது தான் இந்த தூக்க பிரச்சனை தான். அப்போ உணவில் என்ன சாப்பிட்லான்னா பால், பசும்பாலில் ஏலக்காய் போட்டு நம்ம குடிக்கலாம். கசகசா கலந்த பால் வந்து நம்ம தூக்கத்துக்கு மிகச்சிறந்த நிவாரணியாக இருக்கும். அதை சிம்ம லக்னக்காரர்கள் தூக்கம் போகிறதுக்கு முன்னாடி பயன்படுத்திட்டு இருந்தாவே தூக்க பிரச்சனைகள் வந்து வெளியேறிடலாம். ஏன்னா தூக்கம் வந்து சரியாக இல்லைன்னாவே அடுத்த நாள் வந்து ரொம்ப இரிட்டேஷனாக இருக்கும், எரிச்சலாக இருக்கும், எதையுமே வந்து உற்சாகமாக செய்ய முடியாது, மைண்டும் வந்து ரொம்ப அதிகமாக யோசிக்க முடியாது, எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் மந்தமாக தான் இருக்கும். இதை பண்ணணுமா அந்த மாதிரி ஒரு இரிட்டேஷன் தவிர்க்கிறதுக்கு தூக்கம் ரொம்ப ரொம்ப அவசியம். அதுவும் சில பேர் வந்து நைட் டியூட்டிலாம் போவாங்க. அது வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணி டே டியூட்டி இருக்கிற மாதிரி வச்சுக்கிறதுக்கு சிம்ம லக்னக்காரர்கள் முயற்சி செய்யணும். ஏன்னா வந்து அந்த இரவு நேரத்தில் நீங்கள் கரெக்டாக தூங்கிட்டீங்கன்னா உங்களோட உடல் பிரச்சனைகள் எதுவுமே வராது.
அதை விட்டுட்டு நீங்கள் நைட் டியூட்டியாகவே நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உடல் வந்து கண்டிப்பாக சீராகாமல் போயிடும். அப்போ அவங்களுக்கு வரக்கூடிய பாதிப்பு இதயம் சார்ந்த பாதிப்பு, பிபி பிரச்சனை, பைல்ஸு, நெஞ்செரிச்சல் பிரச்சனை, இந்த மாதிரி பல விதமான பிரச்சனைகள் ஒன் பை ஒன்னாக வந்துக்கிட்டே இருக்கும். அப்போது இரவு நேர பணியை கண்டிப்பாக தவிர்த்துட்டு காலை நேர பணியை பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே பண்ணணும். யோகாவும் பண்ணணும், முத்திரைகளும் பண்ணணும், அக்கு ப்ரெஷர் பாயிண்ட்ஸும் நம்ம கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி பல விதங்களில் வந்து நீங்கள் வந்து நீங்கள் பயன்படுத்தினாதான் சிம்ம லக்னக்காரர்களுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ரொம்ப சூப்பராகவே இருக்கும். நன்றி, வணக்கம்.